ஐயா. நன்றிங்க ஐயா.
கொஞ்ச நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம் மேடம், சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன்.
சென்னையில இருந்து பேசுறீங்களா? உங்க பெயர் சார்?
பிரதருக்கு பார்க்கணும். பேர் விக்கி.
விக்கியா. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
Eighteen September nineteen ninety two.
Eighteen September nineteen ninety two.
Nineteen ninety two.
பிறந்த நேரம்?
பிறந்த செவன் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம் காலையில்.
Seven thirty five A M.
A M, Karaikal.
Karaikal. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆமாம் மேடம். ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், கன்னி லக்னமா? என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஆமாம். ஆ வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க ஐயா.
ஆமாம் குருஜி, இப்போ பிரதருக்கு தான் பார்க்கணும். கல்யாணம் பார்க்கணும். அதுதான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழாவது மாதம் இப்போ செவ்வாய் புக்தி வரப்போகுது, கன்னியா லக்னம்.
ஆமாம் ஆமாம் குருஜி.
இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு ராசிக்கு ஏழு எட்டு கெட்டு போச்சா?
ஆமாம் குருஜி.
லக்னத்திற்கு ஏழு கெட்டு போச்சா?
ஆமாம்.
லக்னத்திற்கு அஞ்சு கெட்டு போச்சா?
குரு பார்வை இருக்குங்களா குருஜி?
குரு பார்வை இருக்குது, கிடைக்கும், கிடைக்காம போயிடாது, தாமதமாக கிடைக்கும். அந்த குரு பார்வையை புரிஞ்சிக்கிறதுல தானே நீங்கள் டிலே பண்ணுறீங்க.
சரி சரிங்க குருஜி.
இப்போ ஏற்கனவே முப்பத்தி மூணு வயசு,
ஆமாம் ஆமாம் குருஜி.
முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும். ராசிக்கு ரெண்டில் செவ்வாய், ராசிக்கு எட்டில் ராகு, லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்தாலும் அந்த அந்த ஏழாம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க குருஜி.
இது எல்லாம் என்ன காட்டுது? இந்த மாதிரியான அமைப்புகள், அந்த தசாபுக்திகள். அதுக்கடுத்து இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு சுக்கிர தசை நடந்தால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அதுக்கும் விதிவிலக்கு இருக்குது, அதுக்கும் விதிவிலக்கு இருக்குது.
ஓகே ஓகே சரி.
குருதசை நடந்திருந்தால் கல்யாணம் ஆகும்.
ஓகே.
ஆக இப்போ எப்போ குருதசை எப்போ வரப்போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஏழாவது மாதம் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழாவது மாதம் கல்யாணம் ஆகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரலில் ராகு தசை செவ்வாய் புக்தியில் செவ்வாயுடைய மூன்றாம் ஆதிபத்தியம் செயல்படும் போது கல்யாணம் ஆகும்.
ஆமாம் குருஜி.
துல்லியமாக இருக்கும் உங்களுக்கு. குருதசை சுயபுக்தியில் உங்கள் தம்பிக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் இதை பாருங்கள், ஜோதிடத்துடைய அற்புதத்தை நினைத்து ஆச்சரியப்படுவீங்க.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
குருதசையில் தான் கல்யாணம்னு நான் சொல்லலை.
குரு ஆ சரி சரி.
செவ்வாய்க்கு வந்து மூன்றாவது ஆதிபத்தியம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அந்த மூணாவது ஆதிபத்தியம் நல்லா தான் இருக்குது. ராகுதசை செவ்வாய் புக்தியோடைய கடைசியில் செயல்படும்.
சரிங்க குருஜி.
செவ்வாய் புக்தி முதல்ல எட்டாம் ஆதிபத்தியமாக ஏதாவது ஒன்று செஞ்சு அதற்கு பிறகு செவ்வாய் புக்தி மூன்றாம் ஆதிபத்தியம் செயல்படும் போது ராகுதசை கடைசியில் உங்கள் இவருக்கு ராகுதசையில் கடைசியில் செவ்வாய் புக்தியில் சுக்கிர அந்தரத்தில் கல்யாணம் ஆகும். நீங்கள் பாருங்கள், அசந்து போவீங்க அப்படியே. ஏன்னா நீங்கள் டைம் வேறு ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாகவே கொடுத்துருக்குறீங்க, ஏழு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறீங்க.
முப்பத்தஞ்சுங்க. ஆமாம் ஆமாங்க.
நான் சொல்கிற பலன் வேணால் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் முன்ன பின்ன இருந்தால் ஒரு மாதம் முன்ன பின்ன போகலாம்.
ஓகே ஓகேங்க குருஜி.
ஆனால் எப்போ கல்யாணம் நடக்கும்? ராகுதசை செவ்வாய் புக்தி சுக்கிர அந்தரம், அப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஏப்ரல்.
சரிங்க சரிங்க குருஜி. இது இந்த
ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஏப்ரலில் அந்த சுக்கிர அந்தரம், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஆரம்பிக்கும் போதே இன்னும் ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் நடக்கும்.
ம் சரிங்க குருஜி. இது குரு அஸ்தங்கமா இருக்காது, எதுவும் பிரச்சனை இருக்குங்களா?
குரு அஸ்தங்கம் ஆகக்கூடாது தான். குரு அஸ்தங்கம் ஆகிறதுனால பலன்கள் குறையும், பலன்கள் குறையும். ஏன்னா என்ன இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாகவே இருக்கிறார். குரு வந்து ஒரே டிகிரியில் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
ஆயினும் லக்னத்தில் அவர் திக்பலமாக இருக்கிறார் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க குருஜி.
ஒரு பலம் போயிடுச்சு, ஸ்தான பலம் போயிடுச்சு லக்னத்தில். அவர் ஸ்தான பலத்தில் பகை வீடு வேற, அது
ஆமாங்க குருஜி.
பகை வீட்டில் இருக்கிறார். ஆனால் அதுலேயும் ஒரு பாயிண்ட் என்ன, உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். வீடு கொடுத்தவன் உச்சனாக இருக்கிறார் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கூடவே இருக்காரு.
ஆமாம், அவருக்கு பிடிக்காத ஒரு கிரகம் சுக்கிரன் தான். இருந்தாலும் ரெண்டு நல்ல ரெண்டு ரவுடிகள் அருவாள் எடுத்து வெட்டி கொள்வார்கள். ரெண்டு டீசெண்டான எதிரிகள் கம்முன்னு தான் இருப்பாங்க.
ஆமாங்க. சரிங்க சரிங்க குருஜி.
ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே ரெண்டு ரவுடி போய் மாட்டிக்கிட்டான், இவனுக்கு அவனுக்கு ஆகாது. லிஃப்ட்டை விட்டு அவனுக்கு டீசெண்டாக வெளியே வருவானுங்களா?
ஆ இல்லை, சண்டை.
அடிதடி நடக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அதே ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு ஜென்ரல் மேனேஜர் மாதிரி எதிர் எதிர் கம்பெனியோட ஜென்ரல் மேனேஜர் ரெண்டு பேருக்கும் ஆகாது. கோட்டு சூட்டு போட்டுட்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்களா?
இல்லை இல்லைங்க குருஜி, கரெக்ட்.
அப்படியே ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் மூஞ்ச இப்படி பார்த்துக்கிட்டு ஒருத்தர் மூஞ்ச இப்படி பார்த்துக்கிட்டு லிஃப்ட் திறக்கிற போது ரெண்டு பேரும் டீசெண்டாக வெளியே வந்துடுவாங்க. இந்த இடத்துல குருவும் சுக்கிரனும் டீசெண்டான எதிரிகள் என்பதால் அந்த இடத்துல பெரிய அளவில் எதுவுமே இருக்காது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இங்கே சூரியனோடு அவர் ஒரே டிகிரியில் சேர்ந்து அஸ்தமனத்தை அடைந்திருந்தாலும் நல்ல வேலையாக திக்பலத்தை அடைந்திருக்கிறார். உங்கள் உங்கள் தம்பிக்கு கல்யாண விஷயத்தை தவிர மற்றதெல்லாம் நல்லா தானே இருக்குது.
ஆமாம்
உங்கள் தம்பி கொஞ்சம் நல்லா புத்திசாலிங்க, நல்லா தான்.
ஆமாம் ஆமாங்க
கல்யாணத்தை தவிர மற்ற எல்லா சொகுசு அமைப்புகளும் உங்கள் தம்பிக்கு இருக்குதுங்க.
ஆமாங்க குருஜி.
ம் நல்ல வேலை இருக்குது, சம்பளம் கம்பளம் நல்லா வாங்குறாரு, சொகுசாக தான் இருக்கிறாரு, வீடு வாசல்ட்டு கௌரவமாகத்தான் உங்கள் தம்பி இருக்கிறார்.
ஆமாம்.
ஏழாம் பாவகமும் ஏழாம் பாவகம் ரெண்டு ஏழு எட்டாம் பாவகங்கள் ராசி லக்கணத்திற்கு அடிபட்டால் திருமணம் தாமதம். இந்த சுக்கு இந்த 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 அஸ்தமனம் என்பதும் குருவின் அஸ்தமனம் என்பதும் திருமணத்தை தாமதமாக வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக நான் சொன்ன ராகுதசை செவ்வாய் புக்தி சுக்கிர அந்தரத்தில் அந்த அமைப்புகளை ஒரு மாதம் முன்ன பின்ன கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அந்த குரு வந்து திக்பலத்தின் அடிப்படையிலையும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார் என்பதன் அடிப்படையிலையும் கண்டிப்பாக குரு தசையில் அவருக்கு சுயபுக்தியில் குழந்தை பாக்கியம் இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி, நேரம்.